ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹவுதீஸ் மேல வந்து Israel வந்து தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Israel ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. ஆனா செங்கடல் பகுதியில நுழைவு வாயில இருக்கிற ஒரு நாடு தான் ஏமன். ஒவ்வொருவருக்கும் முக்கியமான பகுதியா எது இருக்குதுன்னா இந்த பகுதி தான் இருக்குது. எந்த பகுதி? அந்த எகிப்து, லெபனான், Palaestine, துருக்கி, இந்த பகுதிகள் தான் முக்கியமான பகுதியா இருக்கு. ஏன் அப்படின்னா Israel Palaestine பிரச்சனைகள் முதல் முதல்ல அங்க வரும்பொழுது அங்க வாழ்ந்த மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு அங்கிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் தான் யூதர்கள். நெதன்யாகு என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்துல பேசின நெதன்யாகு கூட இந்த போர் முடியும் பொழுது ஒரு Israel வந்து ஒரு வணிக மையமா விளங்கும், அதுக்கு ஒரு இந்த போர் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறார். இது நம்ம இல்லாத ஒரு கற்பனையில இருந்து நம்ம பேசல, அவர் பேசுனதுல இருந்து நம்ம பேசுறோம். அப்ப அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அங்க ஒரு ஹமாஸ் தாக்குதல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது.
Yasco Shirts and Dhotis.
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல். இப்போ ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய விளைவுகள் நடக்கும் அப்படின்னு தெரியாம இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு.
அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது போதுமான தயாரிப்புகளோட தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்கணும். அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது வந்து இவங்க இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆராய்ச்சியாளர், சர்வதேசம் குறித்து பல்வேறு விதமான கட்டுரைகளை Minnambalam வெப்சைட்டுக்கு எழுதி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய Baskar Selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Israel மற்றும் காசா போர் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான குரல்கள் எழுந்து வந்துட்டு இருக்கு. எப்படியாவது இந்த போரை வந்து நிறுத்தணும் அப்படின்ற வேலையில. ஆனால் Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வெஸ்ட் பேங்க்ல வந்து தங்களுடைய குடியிருப்புகளை வந்து அதிகரிக்கிறது தொடர்பா ஆலோசனை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து காசா நகரத்தை இப்போ வந்து கைப்பற்றி அங்கிருந்து ஹமாஸை வந்து வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு பிளானை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த பிரச்சனை திடீர்னு நம்ம உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா ஒரு சரியான ஒரு புரிதல் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு போய் திடீர்னு ஏன் வந்து அவங்க வந்து காசா நகரத்தை இவ்வளவு நாள் இல்லாம இப்போ போயிட்டு மொத்த நகரத்தையும் நாங்க வந்து ஆக்கிரமிச்சு அதன் பிறகு வந்து அதை ஹமாஸை நாங்கள் வந்து குறைத்தொழிக்க போறோம். அதே போல வந்து மற்ற குடியேற்றம், அதே போல புதிய பகுதிகளில் நாங்கள் குடியேற்றங்களை அதிகரிக்க போறோம் அப்படின்னு அறிவிக்கிறது ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேல அந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி திடீர்னு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை. அதுல நம்ம புரிதல்ல கொஞ்சம் குறைபாடு இருக்கும். அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை எப்படி அணுகிறது அப்படின்றதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. அதுல ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனையை வந்து பல்வேறு விதமாக அணுகலாம். வெறுமனே வந்து இது ஒரு Israel Palaestine அப்படின்ற ஒரு சின்ன 2 பேருக்குமான இடையிலான ஒரு பிரச்சனையை அணுகலாம். இல்ல ஒரு இஸ்லாம் யூதர்களுக்கு இடையிலான பிரச்சனையை அணுகலாம். இல்ல வந்து அங்க இருக்கிற மற்ற நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையாவே இதை அணுகலாம். ஸோ ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு விதமா அணுகலாம். இதை வந்து வெறுமனே வந்து ஒரு கருத்தியல் ரீதியா ஒரு 2 மதம் மோதலாவும் பார்க்கலாம். இல்ல அதுக்கு பின்னாடி ஒரு பொருளியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமா பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பகுதி இங்க மட்டும் தான் பிரச்சனை இருக்கான்னு பாத்தீங்கன்னா அங்க மட்டும் பிரச்சனை நடக்கல. அப்படியே பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற சிரியாவில பாத்தீங்கன்னா ஒரு உள்நாட்டு போர் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்ப நேத்து கூட ஒரு செய்தி வந்தது, ஹவுதீஸ் மேல வந்து Israel வந்து தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அது எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா Israel ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. ஆனா செங்கடல் பகுதியில நுழைவு வாயில இருக்கிற ஒரு நாடு தான் ஏமன். அதை ஏன் இவங்க வந்து தாக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இது அது ஒரு அந்த பகுதி முழுக்கவே ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு எல்லாரும் சண்டை போட்டு இருக்கிற ஒரு சூழலாகவும் உள்நாட்டு போர்கள் நடந்துட்டு இருக்கிற விஷயமாவும் பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா ஏமனுக்கு எதுக்கால இருக்கிற சூடான் கூட எடுத்துக்கங்களேன், அங்கேயும் அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த பகுதி முழுக்கவே ஒரு உள்நாட்டு போர் நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை வந்து ஒரு பரந்துபட்ட அளவுல இது எந்த இதோட பிரச்சனையோட தொடக்கம் எங்க இருக்குது, இது இந்த முழுமையை எப்படி பார்க்கறது? வெறுமனே தனித்தனியா வந்து ஒரு மதம் மோதலாகவும் கருத்தியல் மோதலாகவும் இல்லை ஒரு பொருளியல் மோதலாவோ அரசியல் மோதலாவோ இல்லை இரு நாடுகளுக்கான மோதலாவோ பார்க்கறோம்னா அந்த எல்லா மோதலுக்குமான அடிப்படை என்ன அப்படின்னா அதை கொஞ்சம் வரலாறு போய் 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 பார்த்துட்டு வந்துடலாம். திடீர்னு போயிட்டு ஒரு பேசுறதுக்கு பதிலாக கொஞ்சம் பொறுமை இருக்கும்னு நினைக்கிறேன். மின்னம்பலம் நேயர்களுக்கு பொறுமை இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கலாம். ஏன் வந்து இந்த இந்த எங்கே வந்து தொடங்குது, கொஞ்சம் கொஞ்சம் வரலாறுல இருந்து அப்படி கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேகமா புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்றதால அங்கிருந்து போகலாம். இங்க போகும்பொழுது முத முதல்ல நம்ம வந்து இப்ப 3 இந்த பகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆசியாவுடைய தெற்காசியா, அதன் பிறகு தென்கிழக்கு ஆசியா, அப்படியே மத்திய ஆசியா, அதன் பிறகு மேற்கு ஆசியா, அதுக்கப்புறம் ஐரோப்பா அப்படி ஐரோப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வரிசையை நாங்கள் வரிசைப்படுத்த முடியும். இந்த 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 சீக்வன்ஸ், அந்த அமைவிடங்களை வந்து வரிசைப்படுத்த முடியும். அப்போ அந்த இங்க மேற்காசியான்னு சொல்லப்படக்கூடிய அந்த மெசபடோமியா பகுதிக்கும் இந்தியாவுக்குமான அந்த உறவுன்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா ஒரு கிமு 3000 கிமு 3000த்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிந்து வெளிக்கும் அங்கேயும் வந்து ஒரு வணிக உறவு இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதன் பிறகு அந்த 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 சம்பவத்துக்கு பிறகு ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிரேக்கர்கள் வந்து போனீசியர்கள், அதான் இன்னைக்கு இருக்கிற அந்த லெபனான், Israel அந்த பகுதிகளை தான் அந்த பொனீசியர்கள்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருந்ததாகவும் அவங்கள்ட்ட இருந்து வணிகத்தை இவங்க கைப்பற்றினதாகவும் சொல்லி ஒரு வரலாறு பதிவு செய்யுது. அப்போ இப்போ இந்த 3 பகுதிக்குமான தொடர்பு எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அலெக்சாண்டர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல அவங்களுடைய நோக்கம் என்ன, இங்கே எதுக்கு இந்த மாதிரியான ஒரு தொடர்புகள்னா, வணிக தொடர்புகள்னா எதுக்காக இந்த வணிக தொடர்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்திலேயே அதிகமான பயிரிடத்தக்க நிலமும் அதுக்கு அதை பயிரிடுறதுக்கான மனிதர்கள், நீர் எல்லாம் அமையப்பெற்ற ஒரு பகுதியா எது இருக்குது அப்படின்னா இந்தியா தான் இருக்கு. அதுவும் இமயமலை தான் அதோட அடிப்படை. இமயமலைக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிற இந்தியாவிலையும் சீனாவிலையும் தான் அதிகமான பயிரிடத்தக்க நிலங்களும் அதுக்கான நீரும் அதை செய்யறதுக்கான மனிதர்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாலைவனம். அப்போ இந்த பக்கம் ஆப்பிரிக்காவில் வந்து இருக்கிற ஒரே நதினா முக்கியமான நதி நைல் நதி தான். அங்க மேற்காசியாவில் இருக்கிற முக்கியமான நதிகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூப்ரட்டிஸ், டைகிரிஸ், அது தவிர வேற எதுவும் அங்கே கிடையாது. அப்போ மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படும் போது அங்க அவங்களுக்கான உணவு அப்படின்னா இங்கதான் வந்தாங்க. அப்போ இதுதான் அந்த இந்த இந்த தொடர்புக்கான வணிக தொடர்புக்கான அடிப்படை. அந்த காலத்துல என்ன விவசாயம் தான். விவசாயம் நம்ம ஊர்ல தான் நடக்குது. இங்க இருந்தா பொருள் அங்க போகணும், உணவுப் பொருள் போகணும், அதுக்கு பதிலாக மற்ற பொருள்களை கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஐரோப்பாவில் இந்த மாதிரி இது ஏன் அங்கே மட்டும்தான் இருக்குது, ஐரோப்பாவில் இல்லையானா ஐரோப்பாவில் வந்து நீர் இருக்கு, ஆனா நிலம் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த நிலங்கள் வந்து பயிரிடத்தக்க நிலங்கள் கிடையாது. இன்னைக்கு போய் நீங்க போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்க இங்க இருக்கிற நிலங்கள் பயிரிடத்தக்க நிலங்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான் ஐரோப்பாவில். இப்போ அவங்களும் எங்க வரணும், இங்கே தான் வரணும். அவங்க வந்து அந்த மேற்காசியாவில் போக முடியாது. மேற்காசியாவில் அங்கே போய் ஒன்றும் கிடையாது. எங்க இருக்குதுன்னா இங்கே தான் இருக்குது, ஆசியாவில் தான் இருக்குது. அப்போ அந்த அலெக்சாண்டருக்கு முன்னாடி கொஞ்சம் பாரசீகம், அவன்னு சொல்ல போனா பாரசீக பேரரசுலேருந்து தொடங்கலாம். பாரசீக பேரரசு பார்த்தீங்கன்னா இங்கே சிந்து வெளியில தொடங்கி கிரேக்கம் வரைக்கும் விரிந்த ஒரு பேரரசு. அந்த பேரரசோட முத முதல் அங்கதான் வந்து இந்த ரிலே வகையில வந்து எப்படி வந்து வணிகம் செய்யலாம் அப்படின்ற முத முதல்ல கண்டுபிடிப்பு அங்கதான் அப்பதான் நடந்ததா வரலாறு பதிவு செய்யறாங்க. அப்போ ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்குமான ஒரு நேரடி தொடர்பு எப்ப ஏற்படுது அப்படின்னா பாரசீகர்களுடைய பாரசீக பேரரசு காலத்துல தான் ஏற்படுது. அதன் பிறகு அவங்க காலத்துக்கு பிறகு உள்ள வரக்கூடிய அலெக்சாண்டர் ரொம்ப ரொம்ப நமக்கு எல்லாம் பரிச்சயமான ஆள். ஆனா எங்க போனாரு, அவர் எப்படி வந்து படையெடுத்து வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்த பாதையை ரொம்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். முத முதல்ல அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து உள்ள வராரு. உள்ள வந்து அவர் எங்கெங்கெல்லாம் போறாருன்னு போய் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த போனீசியர்கள் இருந்த அந்த Palaestine பகுதிக்கும், அப்புறம் அதன் பிறகு முக்கியமான பகுதியா இருக்க எகிப்து நைல் நதி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கும், அங்கிருந்து நேரா இந்த பட்டு சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய சீனாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடந்த அந்த பட்டு சாலை பகுதியில் இருக்கிற முக்கியமான பகுதிக்கும், அதன் பிறகு கடைசியா எங்க வர்றாருன்னா இந்தியாவுக்கு வர்றாரு. அப்போ அவருடைய நோக்கமும் என்னவா இருக்குது, இங்க இருக்கிற இந்த உணவுப் பொருள் இந்த வளங்கள் தான் முக்கியமானதா இருக்கு. அப்போ அதன் பிறகு நீங்க யார வேணா எடுத்துக்கலாம். கிரேக்கர்களுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரோமர்கள், ரோமர்களுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா காலிஃபேட்டுகள், அதாவது முகலாயர்கள், காலிஃபேட்டுகள் சொல்லலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா மங்கோலிய பேரரசு, அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒட்டோமான் பேரரசு, அங்க துருக்கி பகுதியில இருந்த ஒட்டோமான் பேரரசு, இங்கிலாந்து, இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா அப்படின்னு சொல்லி வேகமா வந்தோம் அப்படின்னா கூட சரிதான். ஒவ்வொருவருக்கும் முக்கியமான பகுதியா எது இருக்குதுன்னா இந்த பகுதி தான் இருக்குது. எந்த பகுதி? அந்த எகிப்து, லெபனான், Palaestine, துருக்கி, இந்த பகுதிகள் தான் முக்கியமான பகுதியா இருக்கு. ஏன் அப்படின்னா அதுதான் ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான வணிகத்தோட ஒரு முக்கியமான ஒரு அமைவிடமா அது இருக்குது. அது வழியா தான் போய் ஆகணும் அப்படின்றதுதான். அப்போ வந்து ஒட்டோமன் பேரரசு வந்து ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்குமான அந்த வணிக போக்குவரத்துக்கு ஒரு மிகப்பெரிய தடங்கள் ஏற்படும் போது அட்லாண்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய அவங்க என்ன பண்றாங்கன்னா மாற்று வழியை கண்டுபிடிச்சு இங்க இந்தியாவுக்கு வராங்க. யாரு இந்த போர்ச்சுகீசியர்கள், இவங்க இங்கிலாந்துக்காரர்கள் எல்லாம், டச்சுக்காரர்கள் எல்லாமே இந்த பக்கமா வராங்க. அப்போ அவங்க வர்றதுக்கு காரணமும் இதே வணிகம் தான் காரணமா இருக்கு. அப்போ இந்த வணிக பகுதிக்கு இந்த ஆசியா ஐரோப்பா இடையிலான அந்த வணிகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, அதுல வந்து பலனடைவது அப்படின்ற ஒரு பொருளியல் காரணம் தான் இந்த பகுதி முழுக்க இவங்க எல்லா பேரரசுகளும் இந்த பகுதியை வந்து படையெடுத்து ஆக்கிரமிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. அப்போ நேரா இங்க வந்துரும். இப்போ வந்து ஒரு Palaestine பகுதி மற்றும் இந்த பகுதிக்கு வந்துடலாம். இப்போ நடக்கிற அந்த பிரச்சனை வரலாம். இந்த பக்கம் இப்போ நடக்கிற பிரச்சனை இங்கிலாந்து காலத்திலேயே வந்து ஒரு இங்கிலாந்து பேரரசா இருக்கும் பொழுதே என்ன பாத்தீங்கன்னா ஒரு நைல் இது எகிப்துல வந்து ஒரு கால்வாய் அமைச்சு ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் இடையிலான ஒரு வணிகத்தை அந்த பகுதி வணிக முக்கியத்துவம் கொண்ட ஒரு பகுதியை அது மாற்றுறாங்க. அதன் பிறகு அங்கதான் வந்து யூத குடியேற்றங்கள் ஏற்படுது. Israel ன்ற ஒரு நாடு அப்பதான் உருவாக்கப்படுது. அப்போ உருவாக்கப்படும் பொழுது அதற்கு முன்னாடி இந்த பாத்திரம் முக்கியமான வணிக பாத்திரம் வகிச்ச இன்னொரு பகுதின்னா அது iran. அந்த பகுதியாக தான் அது வழியாக தான் மற்ற நாடுகள் போகணும். iran வழியா அசர்பைஜான்ல இருந்து நீங்க என்ன பண்ண முடியும், கிழக்கு ஐரோப்பாவுக்கு போயிட முடியும். அப்படி இல்லைன்னா துருக்கி வழியா போயிட முடியும். ரெண்டு வழி முக்கியமான வழியா இருந்துட்டு இருக்கு. அப்ப யார் இந்த வணிகத்தில் பலனடைவது, யார் வந்து முக்கிய முக்கிய பாத்திரம் வகிக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு போட்டி, எல்லா நாடுகளுக்கு இடையிலான போட்டி இருக்கு. இந்த போட்டியின் ஒரு அங்கமா தான் நம்ம என்ன பார்க்கணும்னா இந்த Israel Palaestine பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்போ Israel Palaestine பிரச்சனைகள் முதல் முதல்ல அங்க வரும்பொழுது அங்க வாழ்ந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு அங்கிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் தான் யூதர்கள். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இங்க எல்லாரையும் வந்து வெளியேற்றுறது. அவங்க என்ன சொல்றாரு, ஒரு நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா அங்க ஒரு பசி பஞ்சம் பட்டினின்றத ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்வு, அது வந்து இயல்பா நடந்த நிகழ்வு கிடையாது, உதவி பொருட்கள் உள்ள போகாம திட்டமிட்டு தடுக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம், ஒண்ணு வெளியில போ, இல்லைன்னா இங்கிருந்து போக வைப்போம் அப்படின்றதுதான் அதோட நோக்கமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி நடப்பு சூழலுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இந்த Israel ஹமாஸ் இவங்களுக்கு இடையிலான போர் எப்ப தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு முக்கியமான ஒரு தருணம். கொஞ்சம் பின்னாடி இந்த மூன்றாண்டு போருடைய ஒரு தொடக்கம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேருந்து வரலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அங்க எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போர் நடந்துகிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து இந்த இப்ப இருக்கிற அந்த வணிக பாதைகளுக்கு பதில், அதாவது ரஷ்யாவிலிருந்து இப்ப எப்படி வரணும் அப்படின்னா இங்க விளாடிவாஸ்கா அப்படின்னு சொல்லி விளாடிவாஸ்டாக்ல இருந்து இந்த பக்கம் வடகொரியா, அதுக்கப்புறம் சீனா, அதுக்கப்புறம் மலாக்கா நீரிணை வழியா நமக்கு இந்தியாவுக்கு வரும். அதன் பிறகு இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு, மேற்காசியாவுக்கு போறதுதான் இன்னைக்கு இருக்கிற வழி. அப்படி இல்லைன்னா அப்படி சுத்திக்கிட்டு வரணும். எங்கிருந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரிலிருந்து நீங்க என்ன பண்ண முடியும், ஐரோப்பாவை சுத்திக்கிட்டு ஆப்பிரிக்காவுக்கு வர முடியும், இல்லை மேற்காசியாவுக்கு வர முடியும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க சுற்றி வளைக்கப்படும் பொழுது இல்லை வந்து இந்த போர் நடக்கும்போது ஒரு மாற்று வழியை ஏற்படுத்துறாங்க. எது வழியா வரலாம் அப்படின்னு சொன்னா பால்டிக் வழியா இங்க வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ஒடேசா பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த உக்ரைனோட ஒடேசா பகுதி, அதன் பிறகு சமீபத்துல ரஷ்யாவோட இணைக்கப்பட்ட பகுதியிலிருந்து பால்டிக் வழியா ஈரானுக்கும், ஈரானிலிருந்து நம்ம இந்தியா மற்றும் ஐரோப்பா மேற்காசிய நாடுகளுக்கு போகக்கூடிய INST அப்படின்ற ஒரு புதிய வழியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அது நம்ம வந்து இது வழியா போகும்போது நாள், அதாவது இங்க விளாடிவோஸ்டாக்ல இருந்து சென்னை வர்றதுக்கான நேரமும் இந்த வழியா வர்றதுக்கான நேரமும் குறைவு, செலவும் குறைவு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் அறிவிக்கப்படுது. இந்தியாவும் அதுல இணையுது. இந்தியாவும் அங்க ஈரான்ல வந்து ஜப்பார் அப்படின்ற ஒரு துறைமுகத்தை கூட கட்டிக்கிட்டு இருந்து அது ஒரு அமெரிக்க அழுத்தம் காரணமாக அதை என்ன பண்ணாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அது மேற்கொண்டு போக முடியல. ஆனா அதுக்கு பதிலா சீனா வந்து ஜப்பான்ல சீனா வந்து இங்க பாகிஸ்தான்ல அது மாதிரி ஒரு துறைமுகம் கட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லா நாடுகளும் வந்து எப்படி வந்து மாற்று வணிக பாதைகள் எப்படி ஏற்படுத்துறது, இப்போ ஏற்கனவே இருக்கிற வணிக பாதைகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சண்டை நடந்துட்டு இருக்கு, நம்ம வந்து மாற்று பாதைகளை ஏற்படுத்தலான்றது அந்த புள்ளி முக்கியமான புள்ளியா நான் கருதுறேன். அந்த INST அறிவிக்கப்படுறதுன்றது ஒரு மிக மிக முக்கிய ஒரு பகுதி புள்ளியா நான் கருதுறேன். அதன் பிறகு அதனை தொடர்ந்து ஒரு IMEC, அதாவது India Middle Eastern Economic Corridor அப்படின்னு சொல்லி ஒரு புதிய காரிடார் வந்து அமெரிக்காவில் அறிவிக்கப்படுது. அது எது வழியா போகும் அப்படின்னா, இந்தியாவில் ஆரம்பிச்சு மேற்காசிய சவுதி அரேபியா, அதன் பிறகு வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான் வழியா Israel ஐ அடைஞ்சு Israel இலிருந்து அது இங்க இருந்து கிரேக்கமோ இல்லை மற்ற நாடுகளுக்கு மத்திய தரைக்கடல் தாண்டி போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமீபத்துல பேசின நெதன்யாகு கூட இந்த போர் முடியும் பொழுது ஒரு Israel வந்து ஒரு வணிக மையமா விளங்கும், அதுக்கு ஒரு இந்த போர் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறார். இது நம்ம இல்லாத கற்பனையில இருந்து நம்ம பேசல, அவர் பேசுனதுல இருந்து நம்ம பேசுறோம். அப்ப அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அங்க ஒரு ஹமாஸ் தாக்குதல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா, அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது தங்களுடைய சுதந்திர போராட்ட கோரிக்கை வந்து நசுக்கப்படும், நமக்கு வந்து சுதந்திரம்ன்றது ஒரு விஷயம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுல எவ்வளவு தூரம் உண்மை பொய் நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மற்ற நாடுகளுடைய இதுல வந்து அந்த ஹமாஸ் மட்டும்தான் காரணமான சொல்ல முடியாது. அப்படிலாம் நம்ம வந்து தனிச்சு அந்த விஷயத்தை பார்க்க முடியாது. ஏன்னா அதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய, அதுல பலனடக்கூடிய நாடுகளா இருக்கக்கூடிய iran, துருக்கி, எகிப்து எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய இப்போ ஒருவேளை வந்து Israel முக்கியத்துவம் பெறும்போது இந்த நாடுகளோட முக்கியத்துவம் குறைஞ்சிடும். அதனால வந்து எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு, மறைமுகமாகவும் நேரடியாகவும் பங்கு செலுத்துறாங்க. அப்போ இந்த பிரச்சனையோட தொடக்கம்ன்றது இந்த எக்கனாமிக் காரிடார், அதாவது பொருளாதார இணைப்பு வழிகள் அறிவிக்கப்படுறதுக்கு பிறகுதான் இந்த போர் தொடங்குது. இந்த போர் தொடங்குனதுக்கு பிறகு இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னா, Israel அப்படியான ஒரு நிலையை எட்டக்கூடாதுன்றது இவங்க நோக்கமா இருக்கு. Israel ஓட நோக்கம் அப்படி ஒரு நிலையை எட்டுறது அப்படின்றது அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல், இப்போ ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய விளைவுகள் நடக்கும் அப்படின்னு தெரியாம இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க நிச்சயமா இருக்காதுன்னு தான் கருதுறேன். அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது, இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது போதுமான தயாரிப்புகளோட தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்ன சொல்ல போனா, அவங்க எப்படி இதை எதிர்த்து நிக்கிறாங்க? அப்படி ஒரு சண்டை நடக்குது, சரி, இவங்களை வந்து ஹமாஸையும், அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது வந்து இவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது, அவங்கள வந்து போரின் மூலமா தோற்கடித்து அங்க Israel வந்து தன் ஒரு வணிக மையமா தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறது அப்படின்றதுதான் அந்த போரோட நோக்கம். அப்ப அவங்கள வந்து தாக்கி ஒழிக்கணும் அப்படின்னா அது வந்து பகுதி ரொம்ப 20 கிலோமீட்டர் பகுதி தான். அந்த காசான்றது ரொம்ப நீள வாக்குல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தான். அதுக்குள்ள அந்த ஒரு பெரிய ஒரு உலகத்திலேயே மிக அந்த பகுதியில மிக வலிமை மிக்க ஒரு இராணுவம் அப்படின்னா அது Israel இராணுவம் தான். அவங்கள ஒடுக்குறதுன்றதோ இல்லை அவங்கள ஒழிக்கிறதுன்றதோ ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அப்படி ஒழிக்க முடியாத அளவுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பல கிலோமீட்டர் அளவுக்கு வந்து டனல் உள்ள வந்து சுரங்கங்கள் தோண்டி அதன் வழியா கொரில்லா தாக்குதல் தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களால நிலைச்சு நிக்க முடியுது. Israel ஆல அவங்கள தோற்கடிக்க முடியாததுக்கு காரணமும் அந்த கொரில்லா தாக்குதல் தான். அப்போ நீங்க கேட்டதுக்கு என்ன பதில் என்ன அப்படின்னா, அவங்க தயாரிப்புலாம் இல்லாமலாம் இல்லை, தயாரிப்புகளோட தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கான உணவுப் பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா இவ்வளவு நீண்ட நெடிய ஒரு தாக்குதல் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு நாங்க வந்து மற்றவங்களுடைய ஆதரவுல நம்ம வந்து இதை வந்து நம்ம வேகமா முடிச்சிடலாம் அப்படின்றது ஒரு நோக்கமா இருந்திருக்கலாம். ஆனா நோக்கத்துல அவங்க வந்து யாரும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஒருவேளை இந்த போர்ல வந்து சமாதானம் அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது. விட்டு கொடுக்கறதுன்றது என்ன அப்படின்னா, யார் வந்து ஒருவேளை இப்ப Israel விட்டு கொடுக்குதுன்னா அதுக்கு அதோட இடத்துல இன்னைக்கு ஏன் அதை வந்து விட்டு கொடுக்க தயங்குறாங்க அப்படின்னா, அந்த INST மட்டும் கிடையாது, சீனாவுடைய அந்த இன்னொரு ரயில் பாதை இன்னைக்கு சமீபத்துல கூட அறிவிச்சிருக்கிறாங்க. அது எது வழியா போகுதுன்னா, ஒண்ணு சீனாவில தொடங்கி அது மத்திய ஆசிய நாடுகள் வழியா ரஷ்யா போய் ரஷ்யாவிலிருந்து மேற்காசியாவுக்கு போகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே இன்னொரு ரயில் பாதை எது வழியா வருது அப்படின்னா, அதே மத்திய ஆசியா வழியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கஜகஸ்தான், துர்க்மேனிஸ்தான் போன்ற நாடுகள் வழியா வந்து iran க்கு வந்து iran இலிருந்து மேற்கு ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய இன்னொரு பாதையும் அதுக்கு ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அப்போ இந்த இதுல இருந்து ரஷ்யாவிலிருந்து வர தெற்காசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வரக்கூடிய வழியும் சரி, சீனாவிலிருந்து போகக்கூடிய ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய வழியாகவும் சரி, எல்லாமே வந்து அது இணையக்கூடிய முக்கியமான ஒரு மையமா iran மாறும் பொழுது அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது. இப்போ அந்த அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது அப்படின்னா மற்றவங்களோட வணிக முக்கியத்துவம் குறையுதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் அப்ப யார் விட்டு கொடுக்கறது, யார் வந்து இதுல வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு புள்ளியா இருக்கு. அதனாலதான் இந்த போர் வந்து வெறுமனே அங்க இதுல மட்டும் நிக்கல, Israel காசான்ற அந்த போரோடு நிக்காம அது பக்கத்துல இருக்கிற லெபனான், இந்த பக்கம் இருக்கிற சிரியா, அதிலிருந்து iran, அங்கிருந்து இப்ப ஏன் ஏமன் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்க கேட்ட கேள்வியோடு நான் கொஞ்சம் இந்த பிரச்சனையோட மையம் இதுதான் வந்து இது வெறுமனே அரசியல் காரணமோ ஒரு மத காரணமோ கிடையாது. இது வந்து ஒரு வணிக ஆசிய ஐரோப்பிய வணிகத்தையும் அதே போல இன்னைக்கு முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய எரிபொருள் எண்ணெய்ன்றது அந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே அங்க ஒரே இடத்துல ஒரு புள்ளியில குவியறதால இது ரெண்டையும் கட்டுப்படுத்துறது, இது யார் வந்து இதோட இந்த வணிகத்தோட மையமா விளங்குறது அப்படின்ற அந்த போட்டி தான் இந்த போருடைய மையம் அப்படின்றதுதான் சொல்ல வந்த விஷயம். இப்ப ஏன் இன்னைக்கு வந்து போர் ஏன் முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, முடியாம இருக்குதுன்னா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படியும் வந்து தன்னோட நோக்கத்துல வெற்றி அடைகிறது அப்படின்றதுல ரெண்டு பேரும் குறியா இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் வெற்றி அடையணும் அப்படின்னா ஒண்ணு அவங்க வந்து ஹமாஸ், அது வந்து அது அவருடைய ஆயுதம் தாங்கி அந்த அமைப்பா இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் ஒழிக்கப்படணும். அங்க இருக்கிற மக்கள் இல்லைன்னா அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படணும், முழுக்க முழுக்க வெளியேற்றப்படணும். அது முழுக்க முழுக்க யூதர்களுடைய பகுதியாக மாறணும். அப்படி இருக்கும்போது அது வந்து அதனுடைய நிலைத்தன்மை வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும் அப்படின்ற ஒரு சூழல் இல்லாம போகும்பொழுது அது வந்து ஒரு முக்கியமான வணிக மையமா மாறும். ஏன்னா எந்த ஒரு வணிக, எந்த ஒரு நாடோட பொருளாதாரமும் வளரணும் அப்படின்னா அது ஒரு நிலைத்தன்மை, எந்த உள்நாட்டு போர் இல்லாத ஒரு சூழல்ன்றது ரொம்ப அவசியமானது. அப்ப அந்த ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்னா இவங்க ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் அப்படியான ஒரு சூழலை அவங்க எட்ட முடியாது. ஒண்ணு இல்லைன்னா சமாதானமா போகலாம். அப்படி சமாதானமா போகும்போது அவங்களோட பங்கிட்டுக்க வேண்டிய தேவை இருக்கும். ஏன் அப்படின்னா மத்திய தரைக்கடல்ல அந்த கடலை ஒட்டிய பகுதிகளில் தான் காசா இருக்குது. அப்போ அவங்களும் அதோட பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்க அதை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. அதுக்கு அடுத்த பகுதியில் தான் ஹைஃபா அப்படின்ற முக்கியமான ஒரு துறைமுகம் இருக்கு. அப்போ இதுங்க வந்து ஒண்ணு பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய முக்கிய முழுக்க முழுக்க வெளியேற்றணும். அது வெளியேற்ற முடியாது, நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க அந்த இரு நாடுகள் கோரிக்கையை வந்து அவங்க மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களோட நோக்கத்துக்கு எதிரானது அப்படின்றதால அவங்க மறுக்கிறாங்க இந்த இரு நாடு கோரிக்கை. அது ஒரே நாடா மாத்துறது, ஒரே நாடு மாத்துறதுன்னா எல்லா பகுதியிலும் அவங்களுடைய குடியேற்றத்தை கொண்டு போகிறது. அப்ப நீங்க கேட்ட கேள்வியோட இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து புதிய குடியேற்றங்களை வந்து மற்ற பகுதிகளில் விரிவாக்கம் செய்யறாங்க அப்படின்னா அங்க இந்த பகுதிகளில் வெறுமனே வந்து பாலஸ்தீனியர்கள் மட்டும்தான் வாழறாங்க. அப்போ அந்த பாலஸ்தீனர்கள் மட்டும் வாழற பகுதிகளில் இஸ்ரேலியர்களையும் குடியேற்றும் போது இங்க தனியா Palaestine பகுதின்னு ஒரு பகுதியே கிடையாது அப்படின்னும் போது அந்த இருநாடு கோரிக்கைன்றது வந்து கோரிக்கை இல்லாம போயிடும். எல்லா பகுதியும் எல்லா மக்களும் வாழறாங்கன்ற ஒரு சூழல் வரும்போது அப்ப எல்லா பகுதியும் இஸ்ரேலிய பகுதின்ற ஒரு சூழலை அடையும். அப்ப எல்லா பகுதியும் ஒரு இஸ்ரேலிய சூழலை அடையும் போது இந்த இருநாடு கோரிக்கை அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடும். அப்ப அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு. அதனாலதான் இவங்க புதிய புதிய குடியேற்றங்களை செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.